இந்த சம்மருக்கு புளி சேர்க்காம ஒரு டேஸ்டியான குழம்பு, அதாவது புளி இல்லா குழம்பு, பொரிச்ச குழம்புன்னு சொல்லலாம். அதுவும் வாழைத்தண்டு பொரியல். இந்த நீர்க்காயெல்லாம் இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம டெய்லி ஒரு காய் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புளிலா குழம்பு செய்கிறதுக்கு இந்த சின்ன கிளாஸில் முக்கால் கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு கப்பு முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முருங்கைக்காயும் ஒரு கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைத்தண்டு அதையுமே நான் கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு தேங்காய் அதையும் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம எப்படி சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். வாழைத்தண்டை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பை நான் ஒரு வாணலியில் டைரெக்டாக சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுருக்கிறேன். குழம்பு செய்கிறதுக்கு வாணலியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து மிளகா மிளகு ஜீரகத்தை சே அதில் சேர்த்துட்டு மிளகு லேசாக பொரியிற சவுண்டு வரும், அது வரைக்கும் வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மசிய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வாணலியில் பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் நம்ம அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துட்டு இந்த பருப்போட முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே நல்லா வேகட்டும். குக்கர் ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. வாணலியில் இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து கொஞ்சமாக வதக்கி அதையும் நம்ம இந்த பாசிப்பருப்பு க காயெல்லாம் வெந்துட்டுருக்கலாம் அதோடு சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் அந்த குழம்புக்குள்ளே கிளவை வரமிளகா மிளகு ஜீரகம் அதையும் மசிய அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காயுமே நல்லா அரைச்சி எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வாணலியில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ வாழைத்தண்டு குக்கரில் சேர்த்த வாழைத்தண்டுமே நல்லா வெந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம மிளகு ஜீரகம்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கலவையை சேர்த்து நல்லா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அது நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்ல ஒரு கொதி வந்துட்டு கொதி வந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்து அந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தோன்னே அது ரொம்ப கொதி வர வேண்டாம், லேசாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் இந்த குழம்பு வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த மிளகு ஜீரகம் வரமிளகா அதை நெய்யில் வறுத்துருக்கோம் இல்லையா, அந்த வாசனையோட புளியும் சேர்க்கல வேறு. ஆனால் அந்த குழம்பை செஞ்சு பார்த்து சூடாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நம்ம பார்த்திங்கன்னா இந்நேரம் சாப்பிட்றத விட நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம், அந்தளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். முருங்கைக்கீரையும் வேறு சேர்த்துருக்கோம். இந்த காம்பினேஷனில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு தெரிவிங்க. தேங்காவும் சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து விட்டுறலாம். இப்போ கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து நமக்கு தாளித்து விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு சுவையான ஒரு புளிலா குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம வாழைத்தண்டு தாளி தாளிக்கலாம்.
பொரியல் தாளிக்கிறதுக்கு வானொலி அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வரமிளகா, கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா அந்த வாழைத்தண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு அதையும் நல்ல ஒரு கலரு கிளறி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா நல்லா பரட்டி எடுத்தோன்னா நம்மளுக்கு ஒரு சுவையான வாழைத்தண்டு பொரியல் நமக்கு ரெடி ஆகிடும். இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் சூடாக சாதம், முருங்கைக்கீரை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்ட பொரிச்ச குழம்பு, வாழைத்தண்டு பொரியல், உருளைக்கிழங்கு சிப்ஸு, கட்டி தயிர். இதுதாங்க இந்த cooking vlog. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.